அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்காவுக்கு தான் போகிறோம். தர்காவில் அவங்களுடைய கிராமத்து, அவங்களுடைய வரலாறு, அங்கே உள்ள ஹஜரத்துமார்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிக லைக் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya TV. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ம்.
நான் முத்துப்பேட்டை தர்கா ஆஷிக் பட்டை தர்காவுடைய சாஹிப்மார்கள்.
ம். சரி.
எஜமானுடைய தர்பார் வந்து சியாரத்து வெளியாகி 720 வருஷம் ஆயிடுச்சு.
ம். சரி.
இது கருப்பையா போனாருங்கிற ஒரு இந்துக்களுடைய இடம் தான்.
சரி.
விவசாய நிலத்துல ஏறு நிலம் வந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்க போகும்போது அப்பாவுடைய ரவுலா ஷரீஃப்ல அந்த கோல் பட்டு அந்த ரத்தம் பீறிட்டு வந்து அதுலேருந்து வெளியானவங்க தான்.
ம். ம். சரி. ம்.
அவங்களுடைய சியாரத்துடைய நீளம் 40 முழம் 60 அடி.
ம்.
பனி இஸ்ராயில் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க.
சரி. சரி.
பெரிய ஒரு டாக்டர்களால் கைவிடப்பட்ட எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ நோய்கள் எல்லாம் கனவுலேயே மருத்துவம் செய்கிறாங்க.
ம். சரி.
அப்பா எத்தனையோ பேர்களுக்கு தீராத நோய்கள் அனைத்துமே கனவுலேயே மருத்துவம் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
கேன்சரு, கிட்னி ட்ரபிள், இது மாதிரி டாக்டர்களால் கைவிடப்பட்ட அனைத்து நோய்களுமே இங்கே வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால் 41 நாளையிலையோ அல்லது 11 நாளையிலையோ நியத்து வச்சு அப்பாவுடைய கிருபையால் அந்த ஹாஜத்துக்கெல்லாம் நிறைவேறுது.
சரி. ம். ம். சரி.
கனவுலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
முடிச்சு பார்த்தா பிளட் எல்லாம் லீக் ஆகிருக்கு, பெட்ஷீட்டு கீழே டேப்லெட் வைப்பாங்க.
ம்.
எண்ணிலடங்காத கராமத்துகள், எத்தனையோ பிரச்சனைகள், தீராத நோய்கள், தீராத வயிற்று வலி, தீராத பிரச்சனைகள், தீராத அனைத்து பிரச்சனைகளுக்கும் அப்பா இடத்துல இங்கதான் மருத்துவம்.
ம். ம். எல்லா மதத்து மக்களுக்கும். ம். ம். எல்லா மக்களும் வராங்க.
எல்லா மக்களும், அனைத்து மக்களும் வர்றாங்க.
ம்.
ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் எஜமானுடைய தர்பாருக்கு இன்னமும் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம். சரி.
அப்பாவுடைய ரவுலா ஷரீஃப் வெளியாகி 720 வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
எப்ப அடக்கமானாங்கிற யாருக்கும் தெரியாது.
ம்.
பனி இஸ்ராயில் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலகட்டத்தில் வந்தவங்க.
சரி.
பெரிய ஒரு டாக்டர், ஹக்கீமுல் ஹுக்கமாண்டே பேரு, மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவமாக விளங்கும் தலைமை பீடம் இது முத்துப்பேட்டை தர்காங்கிறது.
ம். சரி. சரி. அடிக்கடி ஏஆர்எம் வரும்.
அடிக்கடி ஏராளமான அது போல எண்ணிலடங்காத பிரபலங்கள் அனைவர்களுமே எஜமானுடைய தர்பாருக்கு தரிசிக்கிறதுக்கு எஜமானுடைய ரவுலா ஷரீஃப்க்கு அடிக்கடி வர்றாங்க.
ம். ம்.
இன்னமும் மக்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அனைவருடைய ஹாஜத்துகளும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அனைத்து நாட்டு திட்டங்களும் நிறைவேறி கொண்டே இருக்கு.
ம்.
சிறப்பாக இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்னென்ன வேண்டிட்டு போகிறோமோ எல்லா காரியம் வெற்றியாகும்.
அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். என்ன நியத்து வச்சிருந்தாலும் அவங்களுடைய எல்லா ஹலாலான நாட்டு திட்டங்கள் அனைத்துமே நிறைவேறி இருக்கு.
சரி. ம். சரி.
சிறப்பாக இருக்கு.
Okay sir.
நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட தர்கா இது. மதங்கள் கடந்து மனித நேயமும் மத நல்லிணக்கமும் செழித்திருக்கும் இடம் இது. 700 ஆண்டுகளை கடந்து நிற்கும் இந்த தர்காவிற்கு ஆண்டிற்கு சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கிறார்கள்.
இந்த தர்கா உருவாக காரணமாக சொல்லப்படும் வரலாறு சற்று சுவாரஸ்யமானதுதான். முத்துப்பேட்டை ஜாம்புவானோடை பகுதியில் கருப்பையா கோனார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அங்கிருந்த தனது நிலத்தில் ஏர்பூட்டி உழத் தொடங்கினார். அப்போது ஏரின் கொழுமுனை நிலத்தில் கீறி அந்த நிலத்திலிருந்து இரத்தம் பீறிட்டது. அதை பார்த்த கருப்பையா கோனாரின் கண்களும் ஒளிமங்கி பார்வை குறைந்தது. அச்சத்தோடு கோனார் வீட்டிற்கு சென்று படுத்துவிட்டார். அன்று இரவு அவரது கனவில் அராபிய தோற்றமுடைய பெரியார் ஒருவர் தோன்றி, கருப்பையா கோனாரே, நீர் உழுத நிலத்தில் வெகு காலத்திற்கு முன் நான் அடக்கமாகியிருக்கிறேன். என் பெயர் ஷேக் தாவூத். உன் பார்வை பற்றி கவலைப்படாமல் உடனே எழுந்து அருகில் நாச்சிகுளத்துக்கு சென்று அங்கு வசிக்கும் கபீர்கான், ஹமீத் கான் ஆகிய இருவரிடமும் நடந்ததை கூறு என்றாராம். கண்விழித்த கோனாருக்கு தான் இழந்த பார்வை கிடைத்துவிட்டது. அந்த இருவரிடமும் தன் கனவில் நடந்ததை கூறினார் கோனார். அவரது நிலத்தில் இரத்தம் பீரிட்ட இடத்தில் அவர்கள் இணைந்து கபூர் ஒன்றை எழுப்பினார்கள். அதுதான் இன்று கலைநயமிக்க முத்துப்பேட்டை தர்காவாக திகழ்கிறது. ஷேக் தாவூத் வலியுல்லா சரித்திரம் பற்றிய நூல்கள் ஏதும் கிடைக்கவில்லை என்றாலும் அவர்கள் பனி இஸ்ராயில் மரபைச் சேர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். யாகூப் நபியின் வழித்தோன்றல்களே பனி இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டனர். ஷேக் தாவூத் வலியுல்லா நாகூர் ஷாகுல் ஹமீத் வலியுல்லா காலத்திற்கு முன்பாகவே வாழ்ந்தவர். கருப்பையா கோனார் சாசனம் செய்து தந்த இடத்தில் இன்று தர்கா அமைந்துள்ளது. இந்த தர்காவை கட்டியவர் தஞ்சையை ஆட்சி செய்த அச்சுதப்ப நாயக்கர் எனும் மன்னர். அவர் தமது ஆட்சி காலத்தில் தம் பரிவாரங்களுடன் இவ்வழியே வந்தபோது ஆற்றங்கரையில் மன்னரின் பட்டத்து யானை கீழே விழுந்து படுத்துக் கொண்டதாம். அது எவ்வளவு முயற்சித்தும் எழவில்லையாம். பிறகு அங்கிருந்த ஷேக் தாவூத் வலியுல்லா தர்காவிலிருந்து சிறிது சந்தனத்தை எடுத்து யானையின் நெற்றியில் வைக்க யானை உடனே எழுந்து விட்டதாம். இதை கண்டு வியந்த மன்னர் நடந்தே தர்கா இருக்கும் இடம் சென்று அங்கு குடிசையாக இருந்த தர்காவும் சுற்றிலும் இருந்த 5.5 வேலி நிலத்தையும் பார்வையிட்டு அந்த 5.5 வேலி நிலத்தை தர்காவிற்கு சாசனம் செய்து கொடுத்தாராம். அங்கு எழுந்ததுதான் தற்போது பெரிய அளவில் நிற்கும் தர்கா. ஆண்டுதோறும் இங்கு ஜமாதுல் அவ்வல் பிறை 1 கொடியேற்றமும் பிறை 10 சந்தனக்கூடு விழாவும் நடைபெற்று வருகின்றன.
இந்த விழா இங்கே மத நல்லிணக்க விழாவாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. இசையமைப்பாளர் AR Rahman தான் முதன் முதலாக இசையமைத்த ரோஜா திரைப்படத்தின் பாடல் கேசட்டுகளை இங்கு வைத்து ஜியாரத் செய்தாராம். ஒவ்வொரு பட பாடல் வெளியீட்டின் போதும் அவர் இங்கு வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஆண்டிற்கு 5-6 முறை இங்கு வருகை தந்து அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கு விருந்தளிக்கவும் செய்வாராம் AR Rahman. அன்பிற்குரியவர்களே, இறைநேசர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க ஏக இறைவனால் படைக்கப்பட்டவர்களே அன்றி அவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள் அல்லர். வணக்கத்திற்குரியவன் ஏக இறைவன் ஒருவனே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆனால் இறைநேசர்களின் வரலாற்றை அறிந்து கொள்வது நமது இபாதத்தை இன்னமும் அதிகரிக்கும் என்பதற்காக.